அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த முப்பது நாட்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் உச்சம், சூரியனின் உச்சம் என பல அதிரடியான மாற்றங்கள் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் எப்பேற்பட்ட மாற்றமும் எப்பேற்பட்ட வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக இந்த வேளையில் கைகூட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து பல அற்புதமான வாய்ப்புகளை இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது இந்த மாதம் முழுவதும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க குரு பகவான். எனவே நிறைந்த நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி நுழைந்து விட்டார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக உங்களை தேடி வரும். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் வலம் வருகின்றன. இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ராகு சுகஸ்தானத்திலும் கேது ஸ்தானத்திலும் அமர போகிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை இந்த மாதத்தில் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வர போகிறாருங்க ஏப்ரல் ஏழாம் தேதி முதல். அதோடு மட்டுமல்லாது சூரியன் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ஒரு வகையில் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெறுவது ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடம் என்பதால் அமோகமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் எவ்விதமான காரிய தடையும் இன்றி விருச்சக ராசிக்காரர்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. உச்சம் பெற்ற நிலையில் வக்ரகதியில் வலம் வந்த சுக்கிரன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. வித்யாகாரகரான புதனும் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் சூரியனுடன் இணைந்து யோகஸ்தானத்தில் வலம் பெற போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் வித்யாகாரகரான புதனால் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சரியான முடிவுகளை எடுப்பதற்கான யோகமும் உண்டு. சந்திரன் இந்த வேளையில் பனிரெண்டு இடங்களிலும் மாறி வலம் வருகிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயம் சந்திரன் உச்சம் பெறும்போது குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தையும் குரு சந்திர யோகத்தையும் நிறைவாக ஏற்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் தடையின்றி கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த ஏப்ரல் மாதத்தில் உண்டு. எனவேதான் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கவே கூடிய நேரமாக பல வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருமாறியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. சனி பகவான், குரு உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் உறுதியாகவே மனதில் புத்துணர்ச்சியும் தெளிவும் பிறக்கும். அனைத்து வகையான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிரமங்களை முற்றிலுமாக களைந்து வருமானத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எவ்விதமான சிரமமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்களுக்கிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். இதனால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை பிறப்பதோடு சிறு காரியங்களாக இருந்தாலும் கூட அதிக சிரமப்பட்டு வந்த சூழலில் இனி விரைவாக செய்து முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் நீங்கள் விரும்பிய நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பம் சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல் மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை போன்றவை நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல பணிகள் இந்த தருணத்தில் மனதிற்கு திருப்திகாரம் அளிக்கக்கூடிய வகையிலும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட எதிர்பாராத பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவு மிக பெரிய அளவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பொறுமையும் நிதானத்துடன் சாதுரியமாக செயல்படுவதால் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவ்வித காரிய தடையும் இன்றி உங்களை வந்து சேருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடினமான போட்டிகள், நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண பிரச்சனைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதால் மன அமைதியும் மன நிம்மதியும் பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் தொழில்துறையில் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகையும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக அமைவதால் பொருளாதார ரீதியாக சீர்கெட்ட நிலையில் பொருளாதாரத்தை சீர் செய்வதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகளை சமாளித்து தங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்களை எளிதில் கையாளுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதில் தேடி வருகிறது. கட்சியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கலாங்க. உங்கள் மீது பொறாமை கொண்டு சிலர் ஆற்றிய பணிகள் அவர்களுக்கே பாதகமாக அமைய போகிறது. எனவே உங்களின் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுகிறவர்களை எண்ணி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நிச்சயமாக உங்களுடைய பணியை செய்யும் போது மக்கள் மத்தியில் ஆதரவும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மாணவர்களின் கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அர்த்தாஷ்டக சனியின் பிடியில் சிக்கி தவித்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இனி எளிதில் வெற்றி கிடைக்குங்க. அதோடு மட்டுமல்லாது வயல் சார்ந்த பணிகளுக்கு தேவையான அடிப்படையான வசதிகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கும். விவசாயத்தில் நல்ல வளர்ச்சியும் திருப்தியும் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.